Hi friends, welcome to Dhanu samayalarai. இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்பவே டேஸ்டியான அப்படியே சப்பை கொட்டி சாப்பிடக்கூடிய ஒரு பக்காவான குழம்பு ரெசிபி தாங்க. டேஸ்ட் ரொம்ப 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 நல்லா இருக்குங்க. வீட்டில் காய்கறி எதுவுமே இல்லாத சமயத்தில் கூட இந்த மாதிரி ஒரு சூப்பரான குழம்பு அட்டகாசமாக செய்து முடிச்சிடலாங்க. இதுக்கு வந்து தனியாக கூட்டு பொரியல் கூட நம்ம செய்யணும்னு அவசியமே இல்லைங்க. இதுவே போதுங்க. வெறுமனையாக சாப்பிட்டா கூட அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்குங்க. வாங்க இதை எப்படி செய்து நம்ம பார்த்துடலாம். அதுக்கு ஒரு பேனை சூடு பண்ணிவிட்டு ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாங்க. எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு வெந்தயம் உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே அதே அளவுக்கு கடுகும் உள்ள சேர்த்துக்கலாங்க. இப்போ இது ரெண்டத்தையும் நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. இது செவந்து அது நல்லா வெடிச்சு வரட்டுங்க. வெந்தயமெல்லாம் நல்லா செவந்து வந்தால் தான் டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக ஒரு கொத்த அளவுக்கு கருவேப்பிலை உள்ள சேர்த்துக்கலாங்க. இதையும் நல்லா பொரிய விட்டுக்கலாங்க. வெந்தயம் இதே மாதிரி பச்சையாக இருந்ததுனாலும் கசப்பாக இருக்குங்க. அதனால் கொஞ்சம் நல்லா செவந்து வரட்டும். அதே சமயத்தில் கரிஞ்சிரும் கூடாது. அடுத்ததாக வந்து ஒரு 10லேருந்து 15 சின்ன வெங்காயத்தை உரிச்சிட்டு ரெண்டு ரெண்டாக கட் பண்ணிவிட்டு அதையும் உள்ள சேர்த்துக்கலாங்க. கூடவே ஒரு 4-5 பல் பூண்டு உள்ள சேர்த்துக்கலாங்க. இதையும் சேர்த்துட்டு இது கூட சேர்த்து நல்லா வணக்கி விட்டுக்கலாங்க. இந்த வெங்காயம் பூண்டு எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். அதே சமயத்தில் கருகிராமல் நம்ம பார்த்துக்கலாங்க. எல்லாம் நல்லா வதங்கி வரட்டும். இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம இந்த வெங்காயத்தை சேர்க்கும் போது அந்த வெந்தயமும் கருகிராது, நல்லா செவந்து நல்லா வெந்து வருங்க. அதுக்கு தான் இந்த மாதிரி ஸ்டேஜில் நம்ம வந்து வெங்காயத்தை உள்ளே சேர்த்துறணும். இதெல்லாத்தையும் நல்லா வதங்க விட்டுக்கலாங்க. இப்போது வெங்காயமெல்லாம் நல்லா ஓரளவுக்கு நல்லா வதங்கி தயாராகிடுச்சு. வெங்காயம் இந்த பூண்டு எல்லாம் வதங்க வதங்க நல்லா அந்த மணமும் இந்த குழம்புல கலந்து வரும். ரொம்ப சுவையாக இருக்குங்க. வெங்காயத்தை நீங்கள் பொடி பொடியாக கட் பண்ணிடாமல் இந்த மாதிரி ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி உள்ளே சேர்த்துருங்க. அப்போ தான் ரொம்ப நல்லாயிருக்கும். இதுக்கு மேக்ஸிமம் சின்ன வெங்காயமே யூஸ் பண்ணுங்கள். டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்குங்க. இல்லாத பட்சத்துக்கு பெரிய வெங்காயம் சேர்த்துக்கலாங்க. அடுத்ததாக ஒரே ஒரு பெரிய சைஸ் தக்காளி நல்லா மிக்ஸி ஜாரில் போட்டு நம்மளால் எவ்வளோ நைஸாக அரைக்க முடியுமோ அந்த அளவுக்கு நல்லா நைஸாக அரைச்சிட்டு அதையும் இது கூட உள்ள சேர்த்துக்கலாங்க. தக்காளி வந்து முழுசாக சேர்த்து நம்ம கட் பண்ணி நார்மலாக போட்டு வதக்கிறத விட இந்த மாதிரி செய்து பாருங்கள். நல்லா திக்னஸாக டேஸ்ட், அந்த புளிப்பு சுவை, தக்காளியோட புளிப்பு சுவை வந்து முழுமையாக அந்த குழம்புல கிடைக்குங்க. அதனால் இந்த மாதிரி அரைச்சிட்டு நம்ம உள்ள சேர்த்துக்கலாங்க. இல்லைனா நம்ம வந்து வதக்கி நார்மலாக வதக்கி சேர்க்கும் போது அது வந்து கொஞ்சம் தண்ணியாக இருக்கிற மாதிரி இருக்கும் குழம்பு. இந்த மாதிரி நீங்கள் சேர்க்கும்போது இந்த குழம்பு வந்து நல்லா கெட்டி பதமாக டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த தக்காளியோட பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி இது கொஞ்சம் நேரம் 2 நிமிஷம் இது நல்லா விட்டுக்கலாம். நல்லா பிரிஞ்சு வதங்கி வரட்டும். அடுத்ததாக ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு மஞ்சள் தூள் உள்ள சேர்த்துக்கலாங்க.
கூடவே நம்ம வீட்டில் குழம்புத்தூள் வச்சுருப்போம் இல்லையா, அதில் வந்து ஒரு 1.5 ஸ்பூன் அளவுக்கு உள்ள சேர்த்துக்கலாங்க. ஒருவேளை குழம்புத்தூள் உங்ககிட்ட இல்லைன்னா ஒரு 3 ஸ்பூன் அளவுக்கு வந்து மல்லித்தூள், ஒரே ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மட்டும் உங்களோட காரத்திற்கேற்ப வரமிளகாத்தூள் உள்ள சேர்த்துக்கோங்க. இருந்துச்சுன்னா குழம்புத்தூளே நம்ம வீட்டில் நார்மலாக புளிக்குழம்புக்கெல்லாம் யூஸ் பண்ணுவோம் பார்த்தீங்களா, அந்த குழம்புத்தூள் ஒரு 1.5 ஸ்பூன் உள்ள சேர்த்துட்டு இந்த எண்ணெய் கூட இது கூட சேர்த்து இந்த பச்சை மணமெல்லாம் போகிற மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாங்க. நம்ம தண்ணியெல்லாம் சேர்த்ததுக்கப்புறமா என்றைக்கும் மசாலா சேர்க்காம இந்த மாதிரி செய்தோம்னா டேஸ்ட் ரொம்ப ரொம்ப நல்லாயிருக்கும். இந்த மசாலா எண்ணெயில் வதங்க வதங்க டேஸ்ட் பக்காவான டேஸ்ட்டாக இருக்குங்க. பாருங்கள், எண்ணெல்லாம் பிரிஞ்சு பார்க்குறதுக்கே பக்காவாக இருக்குது. அடுத்ததாக வந்து ஒரு ரெண்டே ரெண்டு சின்ன சைஸ் உருளைக்கிழங்க நல்லா தோல் நீக்கிட்டு கட் பண்ணி வச்சுருக்கீங்க. அதையும் இது கூட உள்ளே சேர்த்துட்டு இது கூட நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. நம்ம புளி தண்ணி சேர்க்கறதுக்கு முன்னாடியே உருளைக்கிழங்கு வந்து இந்த மாதிரி எண்ணெயில் நல்லா வதக்கி விட்டோம்னா கொஞ்சம் நல்லா வதங்கி நல்லா சாஃப்டாக நம்மளுக்கு கிடைக்குங்க. இந்த மசாலாலாம் அது கூட இறங்கி நல்லா பிடிச்சி வரும். நம்ம புளி தண்ணி உடனே சேர்த்துட்டோம்னா உருளைக்கிழங்கு வந்து வேகிறதுக்கு டைம் எடுக்கும். இந்த மாதிரி எண்ணெயிலே கொஞ்சம் நேரம் நல்லா வதக்கி விட்டுக்கலாங்க. பார்க்குறதுக்கே நல்லா அருமையாக இருக்கும். இந்த மாதிரி எல்லாத்தையும் வதக்கி விட்டுட்டு ஒரு மூடி போட்டு ஒரு 5 மினிட்ஸ் இந்த எண்ணெயிலே இது நல்லா கொஞ்சம் வெந்து வரட்டும். மிதமான தீயில வேக விட்டுக்கலாங்க. ஹை ஃப்ளேமில் வச்சிங்கன்னா கரிஞ்சு போயிடும். கூடவே உப்பு சேர்த்துட்டு நல்லா வதக்கி விட்டு கலந்து விட்டுட்டு மூடி போட்டு விட்டுக்கலாங்க. இந்த காய் வேகிறதுக்காக நல்லா உப்பு சேர்த்துக்கலாம். அப்போ தான் இந்த உருளைக்கிழங்கு கூட நல்லா உப்பும் பிடிச்சும் வரும். எல்லாத்தையும் நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ மூடி போட்டுக்கலாங்க. தீ வந்து மிதமாகவே வச்சுக்கலாங்க. இந்த உருளைக்கிழங்கு ஒரு 5 நிமிஷம் இந்த எண்ணெயில் நல்லா வதங்குறதுக்காக தான் நம்ம பண்ணுறோம். ஒரு 5 மினிட்ஸ்க்கு அப்புறம் ஓப்பன் பண்ணி பார்க்கலாங்க. நல்லா உருளைக்கிழங்குல நல்லா வதங்கியாச்சு. அந்த எண்ணெயும் நல்லா பிரிஞ்சு வந்தாச்சு. பாருங்கள், எண்ணெய்லாம் நல்லா பிரிஞ்சு சூப்பராக நல்லா கொதிச்சு வந்துட்டுருக்கு. இந்த சமயத்தில் வந்து ஒரு சின்ன லெமன் சைஸ் அளவுக்கு மட்டும் புளியை கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. ஏன்னா நம்ம வந்து ஆல்ரெடி பெரிய சைஸ் தக்காளியை தான் அரைச்சி சேர்த்துருக்கோம், அதுலேயும் புளிப்பு சுவை இருக்கும். அதனால் சின்ன குட்டி லெமன் சைஸ் அளவுக்கு மட்டும் புளி சேர்த்துட்டு அதனால தூசு கல் மண் எதுவும் இல்லாமல் நீட்டாக கரைச்சிட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. அது கூடவே நம்ம தக்காளி அரைச்சி அந்த மிக்சி கப்பில் கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி சேர்த்துட்டு அதையும் நல்லா கலந்துட்டு உள்ளே சேர்த்துக்கலாங்க. தண்ணி ரொம்ப ஜாஸ்தி போயிட வேண்டாம். இந்த உருளைக்கிழங்கு நல்லா வெந்து இந்த குழம்பு நல்லா திக்காய் வர்ற அளவுக்கு மட்டும் கொஞ்சம் போல் மட்டும் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. பார்த்துட்டு உங்களுக்கு எவ்வளோ தேவையோ அந்த அளவுக்கு மட்டும் தண்ணி உள்ளே சேர்த்துக்கலாங்க. இந்த ஸ்டேஜில் உப்பு காரம் எல்லாத்தையும் செக் பண்ணிவிட்டு எல்லாத்தையும் நல்லா பர்ஃபெக்டாக கலந்து விட்டுட்டு மூடியை போட்டு நல்லா வேக விட்டுக்கலாங்க.
ஒரு 5 நிமிஷம், 5லேருந்து 10 நிமிஷம் கூட மிதமான தீயில நல்லா கொதிக்க விட்டு இந்த உருளைக்கிழங்கெல்லாம் கொஞ்சம் சாஃப்டாக நல்லா வெந்து வர வரைக்கும் வெயிட் பண்ணலாங்க. நம்ம வதக்கி இருக்கனால சட்டுன்னு உருளைக்கிழங்கு வெந்துடும். இங்கே பாருங்கள், எண்ணெல்லாம் பிரிஞ்சு கம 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 கமன்னு ஒரு 10 நிமிஷத்தில் அருமையாக நம்மளோட குழம்பு சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. நல்லா திக்காகவும் இருக்குது. ஒரே ஒரு கரண்டி மட்டும் ரைஸில் போட்டு சாப்பிட்டாலே அவ்வளோ அருமையாக இருக்குங்க. நாக்கில் எல்லோரும் சப்பை கொட்டி சாப்பிடுவாங்க. சின்னவங்கலேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாருமே ரொம்ப விரும்பி சாப்பிடுவாங்க. இந்த மாதிரி எண்ணெய் ஜாஸ்தி சேர்த்து நம்ம செஞ்சோன்னா ட்ராவலுக்கு கூட யூஸ் பண்ணிக்கலாங்க. எங்காவது ட்ராவலுக்கு போகும்போது இந்த மாதிரி குழம்பு செஞ்சு எடுத்துகிட்டு போனீங்கன்னா கெட்டு போகாமல் இருக்குங்க. நல்ல ஒரு சூப்பரான குழம்பா இருக்குங்க. காரமும் கம்மி, நல்ல ஒரு புளிப்பு சுவையும் நிறைஞ்ச ஒரு அருமையான டேஸ்டியான நல்ல கிராமத்தில் சமைக்கிற மாதிரி ஒரு பக்காவான குழம்பு ரெசிபியாக இருக்குங்க. சட்டு புட்டுன்னு செஞ்சிடலாம். வீட்டில் எதுவுமே ஒரு தொட்டுக்கிறதுக்கு பொரியல் பண்ணுறது கூட காய்கறி இல்லையா, வெறும் உருளைக்கிழங்கு வச்சு இந்த மாதிரி செஞ்சிங்கன்னா போதும். 2 in 1 குழம்பாவும் சாப்பிட்டுக்கலாம். நல்லா இதை உருளைக்கிழங்கு வச்சு நம்மளோட சைடிஷாகவும் முடிச்சுக்கலாங்க. இந்த மாதிரி ஒரு சூப்பரான குழம்பு ரெசிபியை நீங்களும் உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். எப்படி இருந்ததுன்னு மறக்காமல் ஷேர் பண்ணுங்கள். உங்களோட சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு எப்போவுமே கொடுங்க. கண்டிப்பாக இந்த ரெசிபியை ட்ரை பண்ணுங்கள். முடிஞ்சால் லைக் பண்ணுங்கள், பிடிச்சா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் சப்போர்ட்டை நம்ம சேனலுக்கு கொடுங்க. நன்றிங்க.